உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். யூடியூப் சேனல் ஒன்றை ஆரம்பிக்கணும் என்ற ஆசை எங்களுக்கு இன்று நேற்று வந்ததில்லை. இது கடந்த சில வருடங்களுக்கு முன்பிருந்து ஒரு சேனல் ஒன்று ஆரம்பிக்கணும் என்ற ஆசை எனக்கும் எனது நண்பர்களுக்கும் இருந்து கொண்டே இருந்தது. அந்த அடிப்படையில் தான் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான், புதிய தமிழன் என்ற ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பித்து அதில் சில கலைஞர்களின் நேர்காணல்களையும் பதிவேற்றம் செய்திருந்தோம். அப்புறம் ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் நாங்கள் அந்த யூடியூப் சேனலை அப்படியே கைவிட்டுட்டோம். நாங்கள் எந்த பதிவும் போடவும் இல்லை, நாங்கள் எதுவுமே செய்யலை. அப்படியே அந்த சேனலை நாங்கள் கைவிட்டுட்டோம். சரி, அப்போ எங்களுக்கு இந்த ஆசை மட்டும் எங்களை விட்டு போகவே இல்லை. சேனல் ஒன்று ஆரம்பிக்கணும், யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிக்கணும்ன்ற ஆசை எங்களை விட்டு போகவே இல்லை. அந்த அடிப்படையில் நாங்கள் இப்போ இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த சேனலை ஆரம்பித்து நாங்கள் இந்த டென் தமிழ் என்ற சேனலில் முன்னுக்கு சில வீடியோக்கள் இருந்திருக்கும். பொருளாதாரம் சார்ந்த சில விஷயங்கள், சில விஷயங்கள்லாம் பேசப்பட்டிருக்கும், அரசியல் சார்ந்த விஷயங்கள். நான் நினைக்கிறேன் ஒரு முப்பது வீடியோ கிட்ட இதில் இருக்குது. சில விஷயங்கள் இதில் இருக்குது, நீங்கள் பார்க்குறதுனா பார்த்துக்கொள்ளலாம். சரி, அப்போ இந்த ஒரு வருஷம் இந்த சேனலில் நாங்கள் பாவிச்சதுன்ற அடிப்படையில் அதில் கிடைச்ச அனுபவத்தில் இருந்து நாங்கள் என்ன விஷயத்தை பற்றி பேசுவோம், இந்த சேனலில் வந்து நாங்கள் என்ன தகவலை மக்களோட பகிர்ந்து கொள்வோம் என்று யோசித்து பார்த்தோம். அப்போ நாங்கள் யோசித்து பார்க்கக்குள்ளான் கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், நான் கதைகள், கட்டுரைகள், சிறுகதைகள் எழுதியிருக்கிறேன், அது புத்தகமும் செய்திருக்கிறேன். அதெல்லாம் கூடியாகவும் என்ற முகநூலில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைய காலம் இந்த சமூக வலைத்தள காலம், அன்றைக்கும் சமூக வலைதான், சமூக வலைத்தளங்கள்லாம் எனக்கான அறிமுகத்தை தந்தது. அந்த சமூக வலைத்தளங்கள்லாம் மக்கள்கிட்ட என்னை கொண்டு சேர்த்தது. ஆனால் இன்றைய சமூக வலைத்தள காலம் என்பது எழுத்துக்களுக்கு முக்கியத்துவம் குறைந்து காணொலிகளுக்கு தான் மக்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். காணொலியாகத்தான் நிறைய விடயங்களை மக்கள் பார்க்கிறார்கள். நான் நினைக்கிறேன் அவர்களுக்கு காணொலியாக பார்ப்பது இலகுவான விடயம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம், எங்கேயும் பயணம் செய்யும் போதும், எங்கேயும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அதை பார்த்து கொள்ளலாம். எந்த கையில் ஒரு தொலைபேசி இருக்கும், அந்த தொலைபேசியில் அதை நாங்கள் பார்த்து கொள்ளலாம். இந்த அடிப்படையில் இப்போ காணொலிகளை தான் மக்கள் விரும்பி பார்க்கிறார்கள். காணொலிகள் தான் மக்களிடம் போய் சேருகின்றது. அப்போ நாங்கள் ஏற்கனவே கூறியது போல் கவிதையோ கட்டுரையோ கதையோ எழுதுறதுக்குள்ள ஏதாவது ஒரு கருப்பொருள் வச்சு தான் எழுதுவோம். நீங்கள் எந்த கருப்பொருள் எல்லாத்தையும் நீங்கள் இந்த முகநூலை பார்க்கலாம், இல்லை இந்த புத்தகங்களை பார்க்கலாம். எல்லாமே ஈழம் சார்ந்து, ஈழப் போராட்டம் சார்ந்து, தமிழர்த்த வரலாறு சார்ந்து தான் இருக்கும். அப்போ இந்த சேனல்லையும் நாங்கள் எதை பற்றி பேச போகிறோம்னு சொன்னால், இந்த ஈழப்போராட்ட வரலாற்று, தமிழர்களின் போராட்ட வரலாற்றில் நான் பார்த்த விஷயங்கள், எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், யாரையும் கேட்டு தெரிஞ்சு கொண்டு பதிவிட விரும்பவில்லை. எனக்கு கிடைச்ச அனுபவம், நான் பார்த்த அனுபவங்கள், அந்த விஷயங்களை காணொலி ஊடாக இதில் பதிவேற்றம் செய்யணும்னு நினைக்கிறேன் நான். இப்போ நான் இப்படி இப்போ சரி, எனக்கு எவ்வளோ எந்த காலம் மட்டும் ஞாபகம் இருக்குது, என்னென்ன விஷயங்கள் ஞாபகம் இருக்குது என்ன நான் யோசித்து யோசித்து பார்க்கக்குள்ள எனக்கு இந்தியன் ஆர்மியின் வருகை, அதாவது இந்தியன் ஆர்மி வந்து எங்களை வீட்டடிக்கு வந்தது எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்போ அந்த அந்த காலப்பகுதியில் இருந்து எனக்கு கிடைச்ச அனுபவங்களை, இந்த இந்த தமிழற்ற எங்களோட வாழ்க்கையில் எங்களுக்கு கிடைச்ச அனுபவங்களை அப்படியே காணொலியாக இதில் பதிவேற்றம் செய்ய மட்டும் யோசிச்சிருக்கிறேன். இதில் எனக்கு நான் நினைக்கிறேன் எண்பத்தி ஏழாம் ஆண்டுலேருந்து தொண்ணூறாம் ஆண்டு மட்டும் முழு விஷயங்களும் எனக்கு ஞாபகம் இருக்கான்னு சொன்னால் இல்லை, சில விஷயங்கள் தவற விடுறதுக்கான சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. ஆனால் தொண்ணூற்றி ஓராம் ஆண்டுக்கு பிறகு எனக்கு நடந்த விஷயங்கள், தொண்ணூறாம் ஆண்டுக்கு பிறகு எனக்கு நடந்த விஷயங்கள் எல்லாமே எனக்கு ஞாபகம் இருக்குது. அதால் அந்த விஷயங்களை நான் முழுமையாக வந்து காணொலியாக இதில் பதிவேற்றம் செய்வதற்கு யோசிச்சிருக்கிறோம். எனவே எனக்கு சமூக வலைத்தளங்கள் முகநூலிலும் எனக்கான ஆதரவை தந்தது நீங்கள் தான். எங்கள் இப்போ முகம் தெரியாத உறவுகள்லாம் நிறைய பேர் எனக்கான ஆதரவு தந்தீர்கள். எனவே இனிவரும் காலங்களில் இந்த சேனலில் பதிவேற்றம் செய்யப்படும் எனது காணொலிகளுக்கும் நீங்கள் தான் ஆதரவு தர வேண்டும். நீங்கள்தான் சரிபுள்ளிகளை சுட்டி காட்ட வேண்டும். இந்த காணொலிகளை பதிவேற்றம் செய்வோம் என்று யோசித்த போது உண்மையில் எனக்கு ஒரு தயக்கம் இருந்தது. எனக்கு எழுத தெரியும், ஆனால் பேச தெரியாது. என்ன சரியான முறையில் ஒரு காணொலிக்கு ஏற்ற மாதிரி பேச தெரியாது. சும்மா கதைக்க தெரியும், பேச தெரியாது. காணொலிக்கு ஏற்ற மாதிரி பேச தெரியாது. அப்போ அந்த தயக்கம் வந்து எனக்கு இருந்தது. அப்புறம் யோசித்து யோசித்து பார்த்தேன், எங்களை போன்ற ஆட்களுக்காகத்தான் இந்த சமூக வலைத்தளங்களே திறந்திருக்குது. அது இது ஒரு இந்த எனது எனது சேனலில் பேசி ஒரு பயிற்சி எடுத்துக்கொள்வோம். மக்களாகிய நீங்கள் சரி புள்ளிகளை சொன்னால் அதை திருத்திக் கொள்ளலாம், ஒரு பயிற்சி கிடைக்கும். இப்படியே சரி பேச தெரியாது பேச தெரியாதுன்னு சொல்லி தவிர்த்து கொள்றதை விட அது ஒரு பயிற்சி களமாக எடுத்துக்கொண்டு போவோம் என்ற ஒரு நோக்கத்திலான் இந்த ஒரு முயற்சிக்கு நாங்கள் இறங்கியிருக்கிறோம். எனவே அன்புள்ளங்களே, இனிவரும் காலங்களில் திங்கள், புதன், சனி ஆகிய மூன்று நாட்களில் இந்த காணொலிகள் பதிவேற்றம் செய்யப்படும். இந்த எண்பத்தி ஏழாம் ஆண்டில் இருந்து எனக்கு கிடைச்ச அனுபவங்களை வந்து அஞ்சோ பத்தோ நிமிஷங்களாக கிழமையில் மூன்று நாட்கள் பதிவேற்றம் செய்யப்படும். மீண்டும் மீண்டும் உங்களிடம் நான் கேட்டுக்கொள்வது, எனக்கான ஆதரவை நீங்கள் தாங்க. சரி புள்ளிகளை நீங்கள் சொல்லுங்கள், நான் எப்பயுமே திருத்திக் கொள்ள தயாராக இருக்கிறேன். நான் முகநூல் எழுதைகளேன்னு சொல்கிற விஷயம் இதுதான். நீங்கள் சரி புள்ளிகளை சொன்னால் நான் திருத்திக் கொள்ள நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதை திருத்திக் கொள்வதற்கு நான் எப்பயுமே தயாராக தான் இருப்பேன் என்று அதே கருத்தை தான் இந்த காணொலி ஊடாகவும் உங்களுக்கு இந்த சேனல் ஊடாகவும் நான் சொல்லிக்கொள்கிறேன்.
சரி பிள்ளைகளை நீங்கள் சொன்னால் எப்பயும் முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு நான் என்னை திருத்திக் கொண்டு பயணிக்கிறதுக்கு தயாராக தான் இருக்கிறேன். மீண்டும் மீண்டும் உங்கள் ஆதரவை கேட்டுக்கொண்டு வருகின்ற திங்கட்கிழமை எனது முதலாவது காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.